வணக்கம். சேலம் KM கண்ணா ஜுவல்லரி வெள்ளி மாளிகை ஹோல்சேல் மொத்த தயாரிப்பாளர் சில்லறை விற்பனை. இன்றைக்கி நம்ம என்ன வெள்ளியில் பார்க்க போகிறோன்னா மெட்டி வகைகள். அதாவது மெட்டியிலே பல வகை இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்துக்கிட்டே நம்ம உருட்டு மெட்டி, நெளி மெட்டி, இதில் என்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறத தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. ஒவ்வொரு ரகமாக பார்க்கலாம். இப்போ இது பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நெளி மெட்டின்னு நாங்கள் சொல்லுவோம். இது வந்து ஒரு விரலுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு ரெண்டு போட்டுக்கலாம். இதில் மூணு சைஸு நாங்கள் வச்சுருக்குறோம். சின்னது, பெருசு, நடு சைஸ், மொத்தம் மூணு சைஸ் இருக்கும். இது ஒரு சைஸு. இதில் பார்த்துட்டிங்கன்னா அதான் நாங்கள் மூணுக்குமே மூணு டிஃப்ரெண்ட் சைஸ் வந்து நூல் கட்டியிருப்போம். உங்களுக்கு என்ன வேணாலும் எடுத்துக்கலாம். அடுத்தது இதுலேயே பார்த்துட்டிங்கன்னா உருட்டு மெட்டி. இதுலேயும் வந்து உங்களுக்கு மூணு நாலு அஞ்சு விதமாக மொத்தம் சன்னம் எல்லாமே கலந்து வச்சுருப்போம். இப்போ பாருங்கள், இது பார்த்துக்கிட்டிங்கன்னா இருபது கிராமுக்கு மேலே வரும் இந்த மெட்டி பார்த்துட்டிங்கன்னா. அடுத்தது இது வந்து ஒரு பத்து கிராம் வருங்க அப்படி ஜோடி. அடுத்தது இந்த மெட்டி பதினஞ்சு கிராம் வரும். அதிலே உங்களுக்கு வந்து சன்னமாக வேணும் அப்படின்னா இது ஒரு எட்டு கிராம் வருங்க. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு சுற்று வரும். இதில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விரலுக்கும் ரெண்டு ரெண்டு சுற்று இதில் வரும். சன்னமாக இருக்கும், பார்க்க நல்லாயிருக்கும். பதினஞ்சு கிராம் வெயிட்டு, இருபது கிராம். இது எட்டு கிராம்லேருந்து பத்து கிராம், பதினஞ்சு கிராம், இருபது கிராம், இருபத்தஞ்சி கிராம் வரைக்குமே இந்த மெட்டி நம்மக்கிட்ட ரெடியாக இருக்குங்க. அடுத்தது பார்த்துட்டா உருட்டு மெட்டிலே டிசைன் போட்டிருப்போம் நாங்கள். இதுவும் அப்படி தான் உங்களுக்கு பத்து கிராம் பதினஞ்சு கிராம்லேருந்து எல்லா டிசைன்லையும் இருக்கும். இது பார்த்துட்டிங்கன்னா உருட்டு, அதில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் டிசைன் போட்டிருக்கிறோம். தெரியுதுங்களா உங்களுக்கு? இதுவும் பத்து கிராம் பதினஞ்சு கிராம் அந்த மாதிரி டிசைனில் உங்களுக்கு இருக்குது. நன்றி, வணக்கம். சேலம் KM கண்ணா ஜுவல்லரி வெள்ளி மாளிகை wholesale and retail.